தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் இருக்கிறது மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும். பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு 6 நாளில், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணைகிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி 19ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி 16 பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி 23 நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி 24 மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். மேஷ ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் மற்றும் சந்திராஷ்டம நாட்களை முதல்ல பார்க்க போகிறோம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 1, 2, 3, 6, 7, 8, 9, 10, 11, 12, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28ஆம் தேதி ராத்திரி 9 மணி வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்கள். ஆல்மோஸ்ட் இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய நெகட்டிவ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இது எல்லா ராசிக்குமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. சந்திராஷ்டம நாட்கள் மேஷராசிக்குன்னு பார்த்தா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி விடியற்காலை 1:04, அதாவது 3ஆம் தேதி ராத்திரி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி விடியற்காலை 1:04 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி காலை 7:35 வரை சந்திராஷ்டம நாட்கள். ஸோ நீங்கள் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ராசிநாதன் இந்த மாதத்தில் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு மேலே உச்ச பலத்தை அடைகிறார். உங்கள் சந்திராஷ்டமத்தன்னைக்கு ராசிநாதன் உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால அந்த 5, 6 ஆகிய நாட்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ராசிநாதன் உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால அன்றைக்கி உங்கள் உடம்புல என்னமோ முறுக்கேறின மாதிரி இருக்கும். சின்ன வயசுலேருந்து ஒரு 80 வயசு தாத்தா கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கூட அன்றைக்கி தாத்தா கிட்ட கையை ஓங்கி அடிப்பார். அந்தளவுக்கு, அதாவது அன்றைக்கி வந்து ஆக்ரோஷம் ஜாஸ்தி இருக்கும். அவங்களுடைய செயல்பாடே வந்து ஒரு பரபரப்போடு இருப்பாங்க. ஒரு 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 உடம்புல வந்து ஒரு பெரிய எனர்ஜி வந்த மாதிரி, யானை பலம் ஏறின மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாமி வந்தவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி வந்தப்போ அவங்கள வந்து யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மேஷராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் 5, 6 ஆகிய நாட்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை சட்டிலாக வச்சுக்கிறது நல்லது. அதாவது அமுக்கமாக வச்சுக்கிறதுன்னு தமிழில் சொல்லுவாங்க. சட்டிலாக வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை ஏற்படுத்தும். அனாவசியமான பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 5ஆம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடுகளில், உங்களுடைய வேலையில் ஆக்ரோஷத்தோடு செயல்படுவீங்க. அதே மாதிரி இந்த மேஷ ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய ஸ்டாஃப்ஸை வந்து நல்ல அதிகாரத்தோட வேலை வாங்குவீங்க. அதே சமயம் உங்களுடைய முனைப்பு அதிகரிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டியே. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடங்களில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அதாவது சுக்கிரன் வந்து 11ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு, பிப்ரவரி 11. இந்த பிப்ரவரி 11 வந்து உங்கள் ராசிக்கு 9லேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறதுனால 10இல் சுக்கிரன் உங்களுக்கு பதவியில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அந்த இடத்துல ஏற்கனவே ராசிநாதன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால அந்த சுக்கிரனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு பெருசாக சங்கடத்தை ஏற்படுத்தாது. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு தேவையில்லாத மன சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் ஸ்லோனஸ் வரும். அதாவது தடுமாற்றம் ஏற்பட்டு ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன் 9 மற்றும் 10ஆம் இடங்களில் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் நேர்த்தியை கடைபிடிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளிடம் அன்பு பாராட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தனலாபம் அதிகரிக்கும். ராசிநாதன் உச்சபலத்தை அடைகிறார். அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் வச்சு செய்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசியில் இருக்கிற குருவுக்கு செவ்வாய் 4ஆம் பார்வை இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. செவ்வாய் நேராக பார்த்தாலும் சரி, இல்லை செவ்வாயுடைய 4ஆம் பார்வையில் குரு வந்தாலும் சரி, குருமங்கள யோகம் ஏற்படுறதுனால உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. 4ஆம் இடத்தை பூமிகாரகன் செவ்வாய் 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் வீட்டு அதிபதி உச்சபலத்தை அடைகிறதுனால உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. ஏன்னா அவர் தான் ராசிநாதனும் கூட. அதனால் உங்களுக்கு அவர் மூலமாக, அதாவது செவ்வாயின் மூலமாக எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் மேஷராசி நண்பர்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மேஷ ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால, உச்ச பலத்தோடு பார்க்கறதுனால, அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து, இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் காரணமாக சிலருக்கு அது பார்த்தாலே என்னமோ ஜுரம் வந்த மாதிரி இருக்கும். உடம்பு அசதி ஏற்படுறதுக்கு, உடம்புல உஷ்ணம் நெருப்பு இருந்ததுன்னா ஒரு விதமான பதட்டம் இருக்கும், ஒரு விதமான டயர்ட்னஸ் இருக்கும். அதனால் உங்களுடைய செயல்பாடுகள் சற்று அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். ஏன்னா ராசிக்கு சனி பார்வையும் இருக்குது. அதனால் உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணுங்கிற தோன்றல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் உக்ரத்தன்மை இருக்கிறதுனால உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் உங்களோட வேலை பண்ணுறதுக்கே பயப்படுவாங்க. அந்த காலத்துலலாம் ஒரு பேச்சு வழக்கு உண்டு, தேசத்தந்தை மகாத்மா காந்தி கூட நடக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி காஞ்சி மாமுனி கூட நடக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவர் வந்து ஃபாஸ்ட்டாக நடப்பார், கூட வந்தவங்களாம் ஓடணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்கள் கூட வேலை பண்ணுறவங்களாம் கொஞ்சம் இந்த மாதம் வந்து கஷ்டப்பட போகிறாங்க. என்னடா இது இந்த ஆள் இப்படி பேய்த்தனமாக வேலை பண்ணுறாரு அப்படின்ட்டு உங்களை பார்த்து சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு எவ்விதத்திலும் குறைவதற்கு வாய்ப்பில்லை. படிக்கின்ற குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக மேன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். வேலை தேடி கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள் உங்களுக்கு உங்களுடைய கடின முயற்சிக்குண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமான மாதம். அதனால் வேலை தேடுவதற்கு உண்டான முயற்சிகளில் துரித கதியை ஏற்படுத்தினால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குது. கிடைக்கிற வேலையை தக்க வச்சுக்கணும். கிடைக்கிற வேலையில் உங்களுடைய மூர்க்கத்தனத்தை காட்டக்கூடாது. அவங்க சொல்கிறத கேட்டு செய்யணும். நீங்கள் வந்து ஆவலாதித்தனமாக கொஞ்சம் அவசர கதியில் போய் வேலை பண்ணக்கூடாது. அது உங்களுடைய நற்பெயருக்கு களங்கத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் ஒரு இன்றியமையாததாக இருக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த இடம் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் புதன் உங்கள் ராசியிலேருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிற, ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடின முயற்சிக்கு உண்டான பலன்கள் ஏற்படும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற யோகம் இருந்தாலும் அது தடையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாய நண்பர்களுக்கெல்லாம் பூமியினால் லாபம் ஏற்படுறதுக்கு, பூமியின் ஸ்திரத்தன்மை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் மேஷ ராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக, இது நாள் வரை கிடைக்காத ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பிராயஷ்சித்தம் பிரார்த்தனை என்ன பண்ணினா எங்களுக்கு சங்கடங்கள் இல்லாமல் இருக்கும்னா முருகப்பெருமானை வழிபடுங்கள். ஏன்னா முருகன் உச்சபலத்தை அடைகிறார் செவ்வாய். அவரை சாந்தப்படுத்துறதுக்கு முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகனை குருவாக ஏற்று வழிபடுவதன் மூலமாக அந்த ஆக்ரோஷம் கரெக்டாக சேனலைஸ் ஆகிறதுக்கு முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து துணை வருவான். அந்த முருகனின் திருப்புகழை தினமும் பாடி வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.